Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் புளி மிளகாய் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்தாக்கி மிளகாய், உப்பு, புளி, அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவு வெந்தயம், அரை டீஸ்பூன் பெருங்காயம், அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் வந்து மிளகாய் பொடி. இந்த மிளகாய் பொடி வந்து அவ்வளோவா எரிப்பு கிடையாது, இது வந்து காஷ்மீரி மிளகு பொடி. அப்புறம் கொஞ்சமாக எண்ணெய். நம்ம இதை எப்படி செய்யலாங்கிறத இப்போ பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா தாளிக்கிற சட்டியை அடுப்பில் வைக்கணும். நான் இன்றைக்கி மண் பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய். நம்ம எந்த எண்ணெயை சமையலுக்கு யூஸ் பண்ணுறோமோ அந்த எண்ணெயை நம்ம ஊற்றிக்கலாம். அந்த எண்ணெய் நல்லா சூடாகட்டும். அதுக்கு முன்னால் பார்த்திங்கன்னா மிளகாய், இந்த மிளகாவை காம்பு எடுத்துகிட்டு நடுவில் இப்படி ரெண்டாக கீறி எடுத்துக்கணும். ஃபுல்லாக இல்லை, ஒரு ஆஃப் போர்ஷன் வரைக்கும் நம்ம கீ கீறி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. எண்ணெய் சூடானோடனே நம்ம வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிச்சு. இப்போ நம்ம தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகாய், இந்த மிளகாவை நம்ம எண்ணெயில் தட்டிக்கலாம். அவ்வளோவா எண்ணெய் நம்ம உடலில் சேர்க்கல, கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கோம். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த எண்ணெயில் இப்படி நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ எடுத்து வச்சுருக்கிற மஞ்சள் பொடியையும் இந்த வத்தல் பொடியையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். லைட்டாக அந்த எண்ணெயில் இப்படி இதோட நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்க புளிக்கரைசல், இதில் வந்து நான் ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி எடுத்து ஒரு இரநூறு எம்எல் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். இந்த புளி தண்ணியில் தான் இந்த மிளகாய் வந்து நல்லா வேகணும். அதோட நம்ம வந்து தேவையான அளவு உப்பு, இந்த மிளகாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ நம்ம இதை இந்த புளி தண்ணியில் இந்த மிளகாவை நல்லா வேக வைக்கலாம். வேகட்டும். ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நான் ஏற்கனவே லிட்டை திறந்துட்டு ரெண்டு மூணு தடவை கிளறி கிளறி விட்டேன். இப்போ பாருங்கள், ஓரளவு மிளகாய் நல்லா வெந்துருச்சு இந்த புளிக்கரைசலில். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும்னா கொஞ்சமாக இதில் வந்து நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அளவு வெந்தயமும் பெருங்காயமும் எடுத்து வச்சுருந்தேன். இதை நான் வறுத்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் நல்ல மணமாக இருக்கும். பெருங்காயமும் நம்ம வெந்தயமும் இதில் சேர்க்கும்போது நல்ல ஒரு மணம் வரும். இதோடு பார்த்துக்கோங்க, நான் வந்து எப்போவுமே கொஞ்சம் எரிப்பு புளிப்பெல்லாம் இருக்கும்போது அதோட கொஞ்சமாக வந்து வெல்லம் சேர்ப்பேன். இது வெல்லம் வந்து ரொம்ப மஸ்ட்டு கிடையாது, தேவைன்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம்.
மிளகா அந்த அளவு எரிப்பு கிடையாது. இப்போ பார்த்திங்கன்னா இதில் வந்து எரிப்பு புளிப்பு இருக்கும். அதோடு நம்ம வந்து கொஞ்சமாக இனிப்பு சேர்க்கும்போது வந்து அது சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கிராமங்களில் பார்த்திங்கன்னா இந்த அளவெல்லாம் இப்படி பண்ண மாட்டாங்க. மிளகா, உப்பு, புளி இவ்வளோத்தையும் கரைச்சி ஒன்று போல் ஊற்றி அதை வந்து வேக வச்சு இறக்கி வச்சுருவாங்க. ஏன்னா இங்கே கஞ்சி அதிகமாக வெயில் காலங்களில் பார்த்திங்கன்னா அதிகமாக வீடுகளில் கஞ்சி தான் விரும்பி சாப்பிடுவாங்க. கஞ்சி சாப்பிட்றதுக்கு இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், மிளகா நல்லா வெந்துருச்சு. இதோட இந்த இனிப்பு புளிப்பெல்லாம் சேரும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இனி நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். அருமையான டேஸ்டியான புளி மிளகாய் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து செய்கிறதுக்கு ஈஸி. அதே மாதிரி நமக்கு இன்க்ரீடியன்ட் எதுவுமே அதிகமாக தேவையில்லை. புளி, மிளகாய், அப்புறம் வந்து உப்பு தான். இது வந்து நம்ம வந்து அவசரத்திற்கு வேறு எந்த சைடிஷ்ஷும் நமக்கு இல்லாத போது கூட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். கிராமத்தில் பார்த்திங்கன்னா அவங்க வேறு எந்த சைட் டிஷ்ஷுக்கும் ஆசைப்பட மாட்டாங்க. புளி மிளகாய் இருந்தாலே போதும், அவங்க சாதமாக இருந்தாலும் சரி கஞ்சியாக இருந்தாலும் சாப்பிட்ருவாங்க. இது நீங்களும் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். ஏன்னா இது செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படி செய்துக்கிட்டிங்கன்னா இது ஒரு வாரம் வரைக்கும் கெடாது. நம்ம வந்து பாட்டில்களில் போட்டு மூடி வச்சுக்கலாம். ஸோ இதை நீங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.